அன்பிற்கும் பாசலத்திற்கும் உரிய இந்த விழாவின் நாயகன் பி கே அண்ணா அவர்களுக்கும் பெருமானாஜி தம்பி அவர்களுக்கும் என் முதற்கன் வணக்கம் தெரிந்து கொண்டு ஒரு பாடலை பாடுகின்ற Yeah. اشتركوا في நிலப்புதையும் நெல்கட்டும் பேரும் புகழும் பெரு வாழ்வும் வரும் திரும்பும் வாழ்நாளில் வஞ்சம் இல்லாதவருக்கு என்றும் தரும் சிவந்த தாமரை ஆள்தான் தான் செந்தாமரை மலர் வீட்டுக்கூடிய திருமகள் வெயில் வருவதற்கு நீரோடு கூடிய நிழல் நிலவெல்லாம் கெட்டுக்கட்டாக நிழல் போற்றும் நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழும் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள் அப்படிப்பட்ட இந்த திருச்சி கூடிய பெரியவர்கள் சான்றோர்கள் ஆண்டோர்கள் அறிஞர்கள் அரசு ஊழியர்கள் தாய்மார்கள் மாணவ செல்வங்களாக உள்ள அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒன்றை நினைக்கின்ற அது ஒளிந்து கொண்டாகும் என்று வந்த இதும் ஒன்றை நினையாத முன்வந்த நிற்பினும் இருக்கும் இணையாளர் வீசன் செயல் ஒரு செயலை நினைத்து நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலே கைகூடி வருதலும் உண்டு மாறாக அது ஒன்றி நினையாத செயல் தானே அதுவாகவே முழுந்து நிற்றலும் உண்டு அனைத்தும் இணையாளர் வீசன் செயல் என்னால் ஒன்று முள்ளி அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாகவே இருந்தாலும் என்னை இந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களை ஈசனாகவும் கடவுளாக நினைந்து அடியனை ஏற்று தாங்கி நடித்துக் கொண்டு கூடிய கதாபாத்திரத்தில் பிள்ளை இருந்தால் அடியனை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பினை தொடர்கிறேன் நன்றி நன்றி கழுத வணக்கம் பிள்ளை இந்த நாடகத்துறை அமைப்பாளர் அருமையினார் மணினார் அவர்களுக்கும் உண்மையில ஒரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டங்களுக்கு பிறகுதான் கடந்த ஆண்டு இதே மெடலினுடைய அரங்கேற்றமாக நடந்தது மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் நடந்தது அப்படி எனக்கு இந்த அரங்கேற்றி விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய இந்த தேத்தாம்பட்டி கிராமத்தில் அனைவருக்கும் இளைஞர்களுக்கு ரொம்ப சிரமப்படுத்த நான் எந்த விஷயத்துக்கும் அரங்கேற்ற அன்னைக்கு மட்டும்தான் வந்தேன் அபிஷேகத்துக்கு மட்டும்தான் நான் வந்தேன் அதற்கு முன்பதாக யாராகிட்ட அனுமதி வாங்கணுமோ இங்க தோரணம் கட்டுறதா இருக்கட்டும் எல்லா வழியுமே இந்த கிராமத்தில் சேர்ந்து அருமையினார் கணேசனார் அவர்களுக்கும் ஊர் அமலண்ணனார் அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பொதுமக்களும் தாய்மார்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த சரீரத்தில் ஒரு துளி உதிரம் இருக்கும் இந்த கிராமத்திற்கும் என்றும் நான் நன்றி கடன் பட்டிருப்பேன் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன் நன்றி நடிகர் வணக்கம் பல அருமையான ஒளிபெருக்கி நிலை நிலைத்தாரர்களுக்கும் அது பணிபுரிக்கூடிய அத்தன் சார்ந்த உறவுகளுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நடிகர் வந்து தெரிவித்துக் கொண்டு அதே மாதிரி உங்க வாத்தியார் சிசி பிள்ளை ஊராமே அரங்கேற்ற Thank எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அந்த ஆதி பராசக்தி வணங்கி பின் நாம் பணியை தொடருவோம் i don't... உண்டு நேர்மை உண்டு

ஆளு ஆயில்ட்டுக் கொண்டிருக்கிறாள் யாராக இருக்க வேண்டும் வழியாகத்தான் இருக்க வேண்டும் ஆக இங்க இருக்கக்கூடிய மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் மரத்தை கொத்தி துளையிடு போல என் உள்ளத்தை கொத்தி துளையிட்டுக் கொண்டு எடுத்து அதிவிரைவாக சென்று காதூரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும் எப்படி என்று பார்த்தால் அவர்கிட்டவே சொல்ல மாட்டேன் சொல்ல உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்ல